எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செல்வி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் வந்து லேசுப்பட்டவ கிடையாது இந்த சுடர். அவள் ஏற்கனவே வந்து நிறைய தடவை வந்து உங்களுக்கு எதிராக வந்து போட்டி மாதிரி போட்டு அவள் நிறைய தடவை எழில் சார் மனசை வந்து ஜெயிச்சிருக்கா. அதனால் வந்து நீங்கள் அவகிட்ட வந்து தோற்றுறக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா? இந்த அருந்த வாளுங்களை வச்சுட்டு அவளால் ஒன்றும் சாதிக்க முடியாது. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, அவளால் வந்து தனியாக வேணால் போராடி ஏதாவது செய்ய முடியும் தவிர பசங்களால் வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா அபி வந்து ரொம்ப கோவக்காரி, காவியா ஒரு பயந்தாங்குழி, அதுக்கடுத்தது கவின் வந்து என்ன பண்ணுவான்னு சேட்டை பண்ணுவான். இவங்களை வச்சுக்கிட்டுலாம் வந்து அவ்வளோ பெரிய காம்படிஷனை வந்து ஜெயிக்க முடியாது. முதல்ல வந்து 4-5 பேர் வரப்போகிற காம்படிஷன் கிடையாது, 100-200 ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. அதில் வந்து இவளால் ஜெயிக்க வைக்க முடியாது, தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னமோம்மா நான் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னோடனே அதை நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் பேசாத போ அப்படின்றாங்க. இந்த பக்கம் வந்து அப்படி ஜெயிக்கிறதுக்கு ஒன்றை வைக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா, கூடி சீக்கிரம் சீக்கிரம் எல்லா பசங்களையும் வந்து அங்கே அனுப்பி விடுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு வாசலில் தனியாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து இந்து வந்து நிற்கிறாங்க. என்ன நான் வந்தது கூட கவனிக்காமல் நீ வந்து இவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பசங்க வந்து சின்னதாக ஒரு விளாட்டு விளாண்டிட்டாங்க அங்கே அழைச்சிட்டு போன இடத்துல. அதனால் வந்து எழில் சார் கோவப்பட்டு வந்து பசங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காப்புல? அதுவும் வந்து அவர் கூட சொல்லலை, அவருக்கு ஐடியா கொடுத்தது வந்து இந்த மனோகரி தான். அவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம், பசங்களை ஏன் இங்கே அங்கெல்லாம் அனுப்பணும், பிரிஞ்சுட்டு அவங்க அப்பா எப்படி தனியாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு. இருங்க இருங்க, ஏன் உங்கள் பசங்களை வந்து அனுப்புகிற மாதிரி ஏன் கோவப்படுறீங்க, பின்ன என் பசங்க தானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை புரியல, என் ஃப்ரெண்டோட பசங்க என் பசங்க மாதிரி தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நானும் எழில் சார்கிட்ட சவால் விட்டுருக்கேன், பசங்களை வந்து காம்படிஷனில் ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டை விட்டு போக முடியாது, இல்லைன்னா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுருக்கேன் அப்படின்னு. நீங்கள் ஒன்று கவலைப்படாத, உனக்கு துணையாக வந்து நானும் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இங்கே மாடியில் பசங்க எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க, இந்த மனோகரி ஆண்டியால் தான் எல்லா பிரச்சனையும் வருது, அவங்க வந்து நம்மளை வந்து இப்படி போக சொல்கிறது வந்து அங்கே தப்பு இல்லையா, அப்பா விட்டு பிரிஞ்சு போனால் நமக்கும் கடுப்பாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறப்ப வந்து எல்லாம் என்னால் தான் வந்த பிரச்சனை அப்படின்னு கவின் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப அபி வந்து சொல்கிறாங்க, அது ஏதோ விளாட்டாக நடந்தது, அது உன் தப்பு ஒன்றும் கிடையாது, அது அவங்க அந்த அங்கிளே பெருசாக எடுத்துக்கல, அப்பா தான் வந்து இதை வந்து பெருசுப்படுத்திட்டாப்புல அப்படின்னோடனே கரெக்டாக வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் நான் வந்து உங்களை போக விட மாட்டேன் அப்படின்னு வந்து சுடர் வர்றாங்க. சுடரை பார்த்தோன்னா அஞ்சலி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ எங்களை வந்து நீ போக விட மாட்டியா அப்படின்னா, அது எப்படி நான் போக விடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம இருந்து சமாளிப்போம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னு ரொம்ப thanks அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. சரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க அப்பாவை எதிர்த்து சண்டை போட போகிறது நீங்கள் தான் அப்படின்னோடனே என்ன கவின் கேட்குறான் அபியும், அப்பாவை எதிர்த்து எப்படி நம்மளால் செய்ய முடியும்னு. ஏன் என்னையை வந்து காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து எல்லா அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி வரல, வந்து என்னை காப்பாற்றலை, அதே மாதிரி தான் என்ன அஞ்சலிக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால தானே என் தைரியம் வந்துச்சு, அதே தைரியம் எங்கே போச்சு இப்போ? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களால் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷனில் நம்ம கலந்துக்கிறோம், ஜெயிக்கிறோம். ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்பாவால் ஒன்றும் சொல்ல முடியாது, கூடவே இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே இதுவும் ஐடியா தான், நான் பண்ண பிரச்சனையை நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு கவின் வந்து நான் போட்டியில் கலந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னோடனே அபியும் நானும் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் காவியா நானும் பாட்டு பாடி ஜெயிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்றப்ப சுடர் கை நீட்டுறாங்க. கையில் வந்து அழகாக சபதம் செய்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக செஞ்சோடனே அஞ்சலி பாப்பாவுக்கு அந்த கையே கொஞ்சம் லைட்டாக எட்டலை, லபக்குன்னு தூக்கி கையை வந்து வைக்கிறாங்க. அது செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வச்சு அவங்களும் சபதத்தில் வந்து அஞ்சலி பாப்பாவும் இருந்தோன்னே எல்லோரும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் காம்படிஷனுக்கு எல்லோரும் ரெடியாகி பேக்கில் வந்து ரெடியாகி நிற்கிறாங்க. நீ என்ன பண்ண போகிறேன்னு, நான் காவியா வந்து பாட்டு பாட போகிறேன், அபி நான் ஃபேஷன் ஷோவில் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கவின் நான் ஒரு வித்தியாசமான ஒரு டிராயிங்க்கு வந்து அட்டம் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே சரி சூப்பர் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் வந்து அஞ்சலி வந்து பேக்கை எடுத்துகிட்டு வந்தோடனே, ஆமாம் நீ தான் எந்த காம்படிஷனில் கலந்துக்கல, எதுக்கு பேக்கு? அதுவா வேற ஒன்றும் இல்லை, அது உங்களெல்லாம் வந்து அபி வந்து நடந்து வந்தால் அது கை தட்டணும்ல, அவள் பாட்டு பாடணும் என்கரேஜ் பண்ணணும், உங்களுக்காக வந்து கூல்ட்ரிங்க்ஸ் பேக் ஃபுல்லாக வச்சுருக்கேன் அப்படின்னோடனே யாரு நீ அப்படின்னு அபி கேட்டோன்னே, தெரியலையா நான் தான் அஞ்சலி பாப்பா அப்படின்னு சொன்னோன்னே அபி வந்து க்யூட்டாக வந்து அஞ்சலிக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து கீழே காம்படிஷன் போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்துடுறாங்க சுடர். சுடர் வந்தோடனே எழிலையும் வந்து சார் ஒரு நிமிஷம் போகக்கூடாது, நீங்கள் உங்கள் ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு, ஆமாம் ஸ்கூலுக்கு காம்படிஷன் இருக்குல்ல, பசங்க ஜெயிக்கிறத பார்க்கணும்ல, அதுக்காகவாவது வரணும்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி அதெல்லாம் முடியாது உன் இஷ்டத்துக்கு சொன்னா அப்படின்னோடனே கரெக்டாக வந்து காம்படிஷன் கலந்துக்கிறாங்கல்ல பசங்க, என்கரேஜ் பண்ணுறது நம்ம கடமை அப்படின்னு, எப்படி எங்கள் கூட வரமாட்டீங்க, நாங்கள் முதல்ல போகிறோம் நீங்கள் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபி கரெக்டாக வந்து பேர் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆமாம் எல்லாம் பேர் கொடுத்தாச்சா அப்படின்னோடனே கரெக்டாக அஞ்சலி பாப்பாவும் நானும் பேர் கொடுத்துட்டேன், என்ன காம்படிஷன்னு சுடர் கேட்டோன்னே அதுவா சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ், அதை நீங்கள் எல்லோரும் பார்த்து ஸ்டேஜில் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சரி நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறப்ப கரெக்டாக இந்து வந்துடுறாங்க. உங்கள் பசங்களும் இங்கே தான் ஸ்கூலில் இருக்காங்களா? ஆமாம் என் பசங்க கூட தான் நீ சுற்றுற, அதெல்லாம் நான் சொல்ல முடியுமா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக பசங்களை ஜெயிக்க வச்சிடலாம் அப்படின்னு, நீங்கள் உங்களை பார்த்தானே எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து எழிலும் சரி மனோகரியும் வராங்க. மனோகரி வந்து கண்ணில் இன்னொரு டீச்சர்கிட்ட வந்து சிக்னல் காட்டுறாங்க, இவங்களை ஜெயிக்க வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆமாம் எழில் வந்து சந்தோஷமாக இவ்வளோ பசங்கள்லாம் வந்து இந்த தடவை வந்து ஃபோக்கஸாக இருக்காங்களே, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குங்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.